High hall. Convene பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரட்டு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. future னா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம். cliffனா வந்து பார்த்தீங்கன்னா பாறை அப்படின்னு அர்த்தம் தருது. protestனா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
connectivity னா வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. mergeனா வந்து பார்த்தீங்கன்னா இணைத்து ஒன்றாக்கு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. streamனா வந்து பார்த்தீங்கன்னா ஓடை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. congestion னா வந்து பார்த்தீங்கன்னா நெரிசல் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். immediately இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அப்படின்னு அர்த்தம் தருது. widen னா வந்து பார்த்தீங்கன்னா அகலமாக்கு. restrainனா வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி வை அப்படின்னு அர்த்தம் தருது. immenseனா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. unknowingly தெரியாமல் அப்படின்னு அர்த்தம் தருது. ridனா வந்து பார்த்தீங்கன்னா தவிர. popularity னா வந்து பார்த்தீங்கன்னா புகழ் அப்படின்னு அர்த்தம் தருது. diminish னா வந்து பார்த்தீங்கன்னா குறையும் அப்படின்னு அர்த்தம் தரும். linguisticனா வந்து பார்த்தீங்கன்னா மொழிசார். coalitionனா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு அர்த்தம் தருது. recommendனா வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை. to saveனா வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. proportionately இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விகிதாச்சாரமாக அப்படின்னு அர்த்தம் தருது. commenceனா வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கு. எக்ஸ்பர்டீஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வல்லமை. ஹோல்னா வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான அப்படின்னு அர்த்தம் தருது. ரன்வேனா வந்து பார்த்தீங்கன்னா ஓடு பாதை. வைட்லி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவலாக அப்படின்னு அர்த்தம் தருது. ஃப்ரெண்ட்ஷிப்னா வந்து பார்த்தீங்கன்னா நட்பு. ஒமிஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விடுதல் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. நரிஷிங்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டமளிக்கும் அப்படின்னு அர்த்தம் தருது. பர்ச்சேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் அப்படின்னு அர்த்தம் தருது. ரெகுலர்லி தொடர்ந்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. இன்கன்க்ளூசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிவற்ற அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். கமெண்டபிள் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெச்சத்தக்க அப்படின்னு அர்த்தம் தருது. சீப்னா வந்து பார்த்தீங்கன்னா மலிவான. ப்ரமல்கேட்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரகடனம் செய் அப்படின்னு அர்த்தம் தருது. ஃபீட்னா வந்து பார்த்தீங்கன்னா சாதனை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். பில்கிரிம்னா வந்து பார்த்தீங்கன்னா யாத்ரீகர் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். இன்க்ரீஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்து. அசியூம்னா வந்து பார்த்தீங்கன்னா நினை கருதுங்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. கமர்ஷியல்னா வந்து பார்த்தீங்கன்னா வணிக ரீதியான அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். இப்போ பார்த்தா வார்த்தைகளுடைய வாக்கியங்களையும் பார்த்துருவோம். The committee will convene at 10 AM. இந்த குழு பார்த்தீங்கன்னா காலை 10 மணிக்கு கூடும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. கமிட்டினா குழு, will conveneனா வந்து பார்த்தீங்கன்னா கூடும் அப்படின்னு அர்த்தம் தருதுங்க. We need to plan for future events. எதிர்கால நிகழ்வுகளுக்கு நாம் திட்டமிட வேண்டும். We need to பிளான்னா வந்து நம்ம திட்டமிட வேண்டும். ஃபார் future ஈவெண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால நிகழ்வுகளுக்கு. The cliff has been eroded by the sea. கடல் சீற்றத்தால் பார்த்தீங்கன்னா பாறை அரிக்கப்பட்டு விட்டது. The cliff has been erodedனா வந்து பார்த்தீங்கன்னா பாறை அரிக்கப்பட்டு விட்டது. பை the சீனா வந்து பார்த்தீங்கன்னா கடலால அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The protest turned into a riot. இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா கலவரமாக மாறியது. த protestனா வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம், டர்ன்ட் இன்டு எ ரயட்னா வந்து பார்த்தீங்கன்னா கலவரமாக மாறியது அப்படின்னு அர்த்தம் தருது.
The cafe offers free WiFi connectivity. இந்த கஃபே பார்த்தீங்கன்னா இலவச வைஃபை இணைப்பை வழங்குகிறது. connectivity னா வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. The two companies decided to merge last year. கடந்த ஆண்டு இரு நிறுவனங்களும் இணைந்து ஒன்றாக முடிவு செய்தன. டூ கம்பெனிஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இரு நிறுவனங்கள், டிசைடட் டு மெர்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து ஒன்றாக முடிவு செய்தன. லாஸ்ட் இயர்னா கடந்த ஆண்டு. The streams merge at the base of the mountain. மலையோடைய அடிவாரத்தில் ஓடைகள் சங்கமிக்கின்றன. இந்த streams மெர்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓடைகள் சங்கமிக்கின்றன, இணைந்து ஒன்றாகின்றன அப்படின்னு அர்த்தம் தருது. At the base of the mountain வந்து பார்த்தீங்கன்னா மலையின் அடிவாரத்தில் அப்படின்னு அர்த்தம் தருது. The new flyover reduced traffic congestion in the city. புதிய மேம்பாலம் நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைத்தது. நியூ ஃப்ளைஓவர்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிய மேம்பாலம், ரெடியூஸ் டிராஃபிக் congestion னா வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலை குறைத்தது. இந்த சிட்டினா வந்து நகரத்தில். We need to address the issue immediately. இந்த பிரச்சனையை நம்ம உடனடியாக தீர்க்க வேண்டும். We need to அட்ரஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக தீர்க்க வேண்டும். The issue immediately னா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை உடனடியாக. As it approaches the sea, the river begins to widen. கடலை நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா நதி விரிவடைய தொடங்குகிறது. As it approaches the சீனா வந்து பார்த்தீங்கன்னா அது கடலை நெருங்கும் பொழுது அப்படின்னு அர்த்தம் தருது. The river begins to widen வந்து பார்த்தீங்கன்னா நதி விரிவடைய தொடங்குகிறது அப்படின்னு அர்த்தம் தருது. He tried to restrain his anger during the meeting. கூட்டத்தின் போது அவர் தனது கோபத்தை அடக்க முயன்றார். He tried to restrain வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடக்க முயன்றார். His angerனா அவருடைய கோபத்தை, during the meetingனா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தின் போது. The significance of the discovery was immense. அந்த கண்டுபிடிப்பின் முக்கியத்துவம் மகத்தானது. The significanceனா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் நடந்தது. டிஸ்கவரினா வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பு, வாஸ் இமென்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மகத்தானதாக இருந்தது அப்படின்னு அர்த்தம் தரும். Several drivers unknowingly parked in the wrong place. பல ஓட்டுநர்கள் அறியாமல் தவறான இடத்தில் நிறுத்தியுள்ளனர். செவரல் டிரைவர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பல வாகன ஓட்டுநர்கள், unknowingly அறியாமல், பார்க்டு இன் the wrong பிளேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தை தவறான இடத்துல வந்து நிறுத்தி இருந்தாங்க அப்படின்னு அர்த்தம் தருது. He was unable to rid himself of his fears and suspicions. அவனால் தனது பயங்களில் இருந்தும் சந்தேகங்களில் இருந்தும் விடுபட முடியவில்லை. He was unable to rid himself of his fears and suspicions.
Her popularity among teenagers is undeniable. இளைஞர்களுக்கிடையே அவளது புகழ் மறுக்க முடியாததாக இருக்கிறது. ஹர் popularity னா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய புகழ் அப்படின்னு அர்த்தம் தருது. அமாங் டீனேஜர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கிடையே, இஸ் அன்டெனையபிள்னா வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாததாக இருக்கிறது. These memories will not be diminished by time. இந்த நினைவுகள் காலத்தால் குறையாது. திஸ் மெமரிஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவுகள், will not be diminished by டைம்னா வந்து காலத்தால் குறையாது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. She has a strong interest in linguistic studies. அவளுக்கு மொழியியல் படிப்பில் மிகுந்த ஆர்வம் உண்டு. She has strong இன்ட்ரெஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. இன் linguistic ஸ்டடீஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மொழியியல் சம்மந்தமான படிப்புல அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The coalition struggled to pass new laws. கூட்டணி அரசு பார்த்தீங்கன்னா புதிய சட்டங்களை நிறைவேற்ற போராடியது. coalition வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அரசு அப்படின்னு அர்த்தம் தருது. ஸ்ட்ரகிள் டு பாஸ் நியூ லாஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிய சட்டங்களை நிறைவேற்ற போராடியது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Can you recommend a good restaurant in this area? இந்த பகுதியில் ஒரு நல்ல உணவகத்தை பரிந்துரைக்க முடியுமா? Can you ரெக்கமெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பரிந்துரைக்க முடியுமா? குட் ரெஸ்டாரண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உணவகத்தை, இன் this ஏரியானா வந்து இந்த பகுதியில். Conservationist are fighting to save the tiger. புலியை வந்து காப்பாற்ற வேண்டும் என்று இயற்கையை காத்து பேணுவதை கொள்கையாக கொண்டுள்ளவர்கள் போராடி வருகின்றனர். கன்சர்வேஷனிஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து காத்து பேணுவதை வந்து கொள்கையாக கொண்டுள்ளவர்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. ஆர் ஃபைட்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா போராடி வருகின்றனர் அப்படின்னு அர்த்தம் தருது இங்கே. to save the டைகர்னா வந்து புலியை வந்து காப்பாற்றுவதை. As the demand increased, prices rose proportionately. தேவை அதிகரிக்கும் பொழுது விலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரி விகிதாசாரமாக உயர்கிறது. அஸ் the demand இன்க்ரீஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவை அதிகரிக்கும் பொழுது, ப்ரைசஸ் ரோஸ் ப்ரொபோர்ஷனேட்லினா வந்து பார்த்தீங்கன்னா விலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா சரி விகிதாச்சாரமாக உயர்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. We will commence building work in August of next year. அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் கட்டுமான பணியை வந்து தொடங்குவோம். We will commence building ஒர்க்னா வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பணியை வந்து நாங்கள் தொடங்குவோம். இன் ஆகஸ்ட் ஆஃப் நெக்ஸ்ட் இயர்னா வந்து அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு அர்த்தம் தருது. You place too much reliance on her ideas and expertise. அவளுடைய யோசனைகள் மற்றும் நிபுணத்துவத்தின் மீது நீங்கள் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். You place too much ரிலையன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக நம்பிக்கை வந்து வைக்கிறீங்க. ஆன் ஹர் ஐடியாஸ் அண்ட் எக்ஸ்பர்டீஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய யோசனைகள் மற்றும் நிபுணத்துவத்தின் மீது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The whole park is spoiled by litter. பூங்கா முழுவதும் பார்த்தீங்கன்னா குப்பையால் பாழாயிருக்கு, கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. ஹோல் பார்க்னா வந்து முழு பூங்காவும், ஸ்பாயில்னா வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருக்கு, பை லிட்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகளால் அப்படின்னு அர்த்தம் தருது.
Major airports will need new runways to relieve congestion. முக்கிய விமான நிலையங்களின் நெரிசலை குறைக்க புதிய ஓடுபாதைகள் தேவை. மேஜர் ஏர்போர்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய விமான நிலையங்கள், வில் நீட்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் அப்படின்னு அர்த்தம் தருது. நியூ ரன்வேஸ் டு ரிலீவ் கன்ஜஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெரிசலை குறைக்க புதிய ஓடுபாதைகள் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The government is being widely criticized in the media for failing to limit air pollution. காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த தவறியதற்காக அரசாங்கம் ஊடகங்களில் பரவலாக விமர்சிக்கப்படுகிறது. கவர்மெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம், is being widely கிரிட்டிசைஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக விமர்சிக்கப்படுகிறது. இந்த மீடியானா ஊடகங்களில், for failing to limit air pollution வந்து பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த தவறியதற்காக அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The lighting of the Olympic torch symbolizes peace and friendship among the nations of the world. Olympic தீபம் வந்து ஏற்றுவது பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுக்கிடையே அமைதி மற்றும் நட்பை வந்து குறிக்கிறது. இந்த லைட்டிங் ஆஃப் the Olympic டார்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் தீபம் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. சிம்பலைசஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. Peace and friendship among the nations of the வேர்ல்ட்னா வந்து நாடுகளுக்கிடையே அமைதி மற்றும் நட்பை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. There were several omissions on the list of names. பெயர் பட்டியலில் பல விடுபட்டு உள்ளது. There were several omissions on the list of names. The nourishing meal helped the children grow strong and healthy. சத்தான உணவு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர உதவியது. இந்த நரிஷிங் மீல்னா வந்து பார்த்தீங்கன்னா சத்தான உணவு அப்படின்னு அர்த்தம் தருது. Helped the children grow strong and ஹெல்தினா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர உதவியது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Do you purchase products that you have seen on advertorial? நீங்கள் விளம்பரத்தில் பார்த்த பொருட்களை வாங்குறீங்களா? டு you பர்ச்சேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்களா? ப்ராடக்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள், that you have seen on அட்வர்டோரியல்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளம்பரத்தில் பார்த்த அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. High speed trains regularly ply between Chennai to Madurai. சென்னையிலிருந்து மதுரைக்கு இடையே அதிவேக ரயில்கள் தொடர்ந்து இயக்கப்படுகின்றன. ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிவேக ரயில்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. Regularly ply between Chennai to மதுரைனா வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து மதுரைக்கு இடையே தொடர்ந்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The results of the test were inconclusive. Inconclusive. சோதனை முடிவுகள் பார்த்தீங்கன்னா உறுதியற்றவையாக இருந்தன. ரிசல்ட்ஸ் ஆஃப் the டெஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா சோதனை முடிவுகள் அப்படின்னு அர்த்தம் தருது. வேர் இன்கன்க்ளூசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா உறுதியற்றவையாக இருந்தன அப்படின்னு அர்த்தம் தருது இங்க. Her willingness to help during the crisis was commendable. நெருக்கடியின் போது உதவி செய்ய அவள் முன்வந்தது பாராட்டுக்குரியது. Her willingness to help during the crisisனா வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியின் போது உதவி செய்ய அவள் முன்வந்தது வாஸ் கமெண்டபிள்னா வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுக்குரியதாக இருந்தது அப்படின்னு அர்த்தம் தருது.
If you are willing to fly at night, you can get a much cheaper ticket. நீங்கள் இரவில் பயணம் செய்ய விரும்பினால் நீங்கள் விரும்பும் மலிவான டிக்கெட்டுகளை வந்து பெறலாம். If you are willing to fly at நைட்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இரவில் பயணம் செய்ய விரும்பினா you can get a much cheaper டிக்கெட்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகவும் மலிவான டிக்கெட்டுகளை பெறலாம். The government will promulgate the new policy tomorrow. அரசாங்கம் நாளை புதிய கொள்கைகளை அறிவிக்கும், பிரகடனம் செய்யும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. கவர்மெண்ட்னு அரசாங்கம், வில் ப்ரமல்கேட்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரகடனம் செய்யும், அறிவிக்கும் அப்படின்னு அர்த்தம் தருது. நியூ பாலிசி டுமாரோனா வந்து பார்த்தீங்கன்னா நாளை புதிய கொள்கையை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. That new bridge is a remarkable feat of engineering. அந்த புதிய பாலம் பார்த்தீங்கன்னா பொறியியலின் குறிப்பிடத்தக்க சாதனையாகும். That new பிரிட்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய பாலம், is a remarkable feat of என்ஜினியரிங்னா வந்து பார்த்தீங்கன்னா பொறியியலின் குறிப்பிடத்தக்க சாதனையாகும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. Tuesday is considered particularly holy and the temple was packed with pilgrims. செவ்வாய்க்கிழமை மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. மேலும் கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாத்ரீகர்களால் நிரம்பி இருந்தது. டியூஸ்டே is considered particularly ஹோலினா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. And the temple was packed with பில்கிரிம்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலும் கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாத்ரீகர்களால் நிரம்பி இருந்தது. The 1990s saw a huge increase in the numbers of low-cost airlines. 1990களில் பார்த்தீங்கன்னா குறைந்த கட்டண விமான நிறுவனங்களின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய அதிகரிப்பு காணப்பட்டது. The 1990s saw a huge increase in the numbers of low cost airlines. Low cost airlines வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த கட்டண விமான நிறுவனங்கள் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. I assumed that you knew each other because you went to the same school. நீங்கள் ஒரே பள்ளியில் படித்ததால் ஒருவரை ஒருவர் அறிந்திருப்பீர்கள் என்று நினைத்தேன். ஐ அசியூம்னா வந்து நான் நினைச்சேன் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுதுங்க. You knew each அதர்னா வந்து உங்களுக்கு ஒருவரை ஒருவர் தெரியும் என்று, because you went to the same school, நீங்கள் ஒரே பள்ளியில் வந்து படித்ததால அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. Although it won a lot of awards, the film was not a commercial success. இந்த படம் வந்து நிறைய விருதுகளை வென்றாலும் வணிக ரீதியாக வெற்றி பெறல. Although it won a lot of அவார்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நிறைய விருதுகளை வென்றாலும் இந்த film was not a commercial சக்ஸஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.